Hello friends, good morning. நான் வந்து இட்லிக்கு எந்த விகிதத்தில் அரிசி உளுந்து ஊற வைக்கிறேன்னு காமிக்க தான் இந்த வீடியோ. இந்த அரிசி வந்து கடையில் வாங்குகிற இட்லி புழுங்கல் அரிசி அஞ்சு கிலோனா ரேஷன் புழுங்கல் அரிசி அஞ்சு கிலோ. ஆனால் உங்களுக்கு ரெண்டு கலராக தெரியுது பாருங்கள். ரேஷன் புழுங்கல் அரிசி அஞ்சு கிலோ ரெண்டையும் சமமாக கலந்து எடுத்து வச்சுருவேன், கண்டெய்னரில் கொட்டி வச்சுருவேன். இப்போ இந்த அரிசியில் வந்து நான் இரநூறு உழக்கு எடுத்துருக்கேன். இந்த இரநூறு உழக்கில் ஆறு உழக்கு போடுவேன். நல்லா தலை தட்டாமையே நல்லா இந்த மாதிரி கும்பலாகவே ஆறு உழக்கு போடுவேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இப்போ ஆறு உழக்கு இட்லி அரிசி போட்டேன். இப்போ வந்து அதுக்கு ஒரு உழக்கு அதே மாதிரி தலை தட்டாமல் கும்பலாகவே நான் வந்து உளுந்து போட போகிறேன். நான் வந்து வெள்ளை உளுந்து, குண்டு உளுந்து தான் போடுறேன். இங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு உழக்கு உளுந்து போடுறேன். இப்போ வந்து வெந்தயம் வெந்தயம் வந்து இந்த மாதிரி ஸ்பூனு, இந்த மாதிரி ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூனு, அதாவது ரெண்டு உழக்குக்கு ஒரு ஸ்பூனுங்கிற கணக்கில் மூணு ஸ்பூன் போடுவேன். இப்போ இந்த வெந்தயத்தையும் கழுவிட்டு தனியாக தான் ஊற வைப்பேன். அரைக்கும் போது நான் எப்படி அரைக்கிறேன்னு காட்டுறேன். இந்த உளுந்தை வந்து ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு மூணாவது தடவை நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவேன். இதை வந்து நல்லா உரசி ஒரு நாலஞ்சு தடவை ஊற வைக்கும் போதும் கழுவிடுவேன். அதுக்கப்புறம் அரைக்கும் போதும் ஒரு நாலஞ்சு தடவை கழுவிடுவேன். நம்ம ஊற வைக்கும் போதே கழுவுனோம்னா நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றி கழுவலாம். ஊறினதுக்கப்புறம் இதனுடைய அளவு வந்து அதிகமாகிடும், நம்மளால் தாராளமாக தண்ணி ஊற்றி கழுவ முடியாது. அதனால் ஊற வைக்கும் போதே அரிசி ஊறுறதுக்கு முன்னாடியே நல்லா கழுவிடுவேன். நான் வந்து ஒரு ஏழு எட்டு மாதமாக வீட்டில் வந்து இட்லியை ஊற வச்சு அரைக்கவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, கிரகப்பிரவேசத்துக்கு வந்து ஒரு மாவு அரைக்கிற மில்லில் வந்து அரிசி அரைச்சோம். அவங்க வந்து ரொம்ப நல்லா அரைச்சி கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு நடத்துகிறவர் யாருன்னா ஒரு ரிட்டையர்டு ஹெச்எம், எங்கள் கூடலாம் வேலை பார்த்த ஒரு ரிட்டையர்டு ஹெச்எம் தான். அவர் வந்து அந்த மில்லை வந்து அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காரு பாருங்களேன். நம்ம இலை போட்டு பந்தி பரிமாறலாம், அவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காரு. டைரெக்டாக டேப்பை திறந்து தண்ணி பிடிச்சிக்கிறாரு. அந்த மாதிரி ரொம்ப க்ளீனாக கிரகப்பிரவேசத்துக்கு வந்தவங்க எல்லோரும் இட்லி வந்து சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, ஃபங்க்ஷனில் செய்கிற இட்லி மாதிரியே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுலேருந்து என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு அவர்கிட்டயே வார வாரம் கொடுத்து ரெண்டு ரெண்டு கிலோ கொடுத்து கொடுத்து அரைச்சி அரைச்சி வச்சிட்டு இருந்தேன்.
அப்புறம் வந்து நிறையா வீட்டில் வேலை நடந்தது, கப்போர்டு ஒர்க் நடந்தது, தூசி படிஞ்சிக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால ரெகுலராக அவர்கிட்டயே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ தான் நான் லாஸ்ட் வீக் தான் நம்மளே அரைப்போம், அதுவும் நிறையா போட்டு அரைச்சி ஸ்டோர் பண்ணி வைக்க வேணாம், அந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு இதே மாதிரி ஆறு உழக்கு செவ்வாய்க்கிழமை மிலாடி நபி லீவ் இருந்ததில்ல, அன்றைக்கி தான் வந்து ஆறு உழக்கு அரிசியும் ஒரு உழக்கு உளுந்தும் போட்டு அரைச்சி வச்சேன். இப்போ அதுலேயும் கொஞ்சம் மாவு இருக்குது, இருந்தாலும் இன்றைக்கி சண்டே விட்டால் வேறு அப்புறம் எப்படி எப்போ அரைக்கிறது அப்படிங்கிறனால இன்றைக்கி ஊற வைக்கிறேன். இதை கழுவி ஊற வச்சிடலாம். அரைக்கும் போது பார்க்குறேன். நான் அதனால் ஒரு ஏழு எட்டு மாதமாக அரைக்கலை. இப்போ ரெண்டு தடவையாக தான், இது ரெண்டாவது தடவை தான் நான் வீட்டில் அரைக்கிறேன். ஆறுக்கு ஒன்று தான் நான் போடுவேன். மிஷினில் கொடுத்தாலுமே ஆறுக்கு ஒன்று தான் நான் போடுவேன். அதாவது பன்னெண்டு உழக்கு அரிசியும் ரெண்டு உழக்கு உளுந்து இந்த ஸ்பூனால் ஆறு ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டு தான் நான் கொடுத்து அனுப்புவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ ஆறு ஒரு பங்கு தான் போட்டு அரைக்க போகிறேன், பார்க்கலாம். இப்போ அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சிடலாம் கழுவிட்டு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆறு தடவை அரிசியை நல்லா உரசி கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். அரிசி நமக்கு தெரிகிற அளவு தெளிவாக இருக்கணும் தண்ணி, அந்த மாதிரி கழுவி கழுவி ஊற வச்சுருக்கேன். அதே மாதிரி உளுந்தையும் கழுவி ஊற வச்சுருக்கேன். உளுந்தை வந்து ரெண்டு தடவை தான் கழுவி ஊற வைக்கணும், இல்லைனா இருக்கிற பிசு பிசுப்பு போய்டும்னு சொல்லுவாங்க. வெந்தயத்தையும் கழுவிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஊறட்டும். எல்லோரும் சொல்லுவாங்க வெந் உளுந்து வந்து ஒரு மணி நேரம் ஊறினா போதும், கொஞ்சம் லேட்டாக ஊற வைக்கலாம். நான் ஆனால் எல்லாத்தையும் ஒரே சமயத்தில் தான் ஊற வைப்பேன். எல்லாமே நாலு மணி நேரம் ஊறும். அதுக்கப்புறம் நான் அரைச்சிடுவேன். இப்போ இது எல்லாமே வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும். அப்புறமா அரைக்கும் போது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எல்லாத்தையுமே மூடி போட்டு மூடி வச்சுடுவேன். ஊறட்டும். அரைக்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊற வச்ச உளுந்து வெந்தயம் அரிசி எல்லாமே ஊறிடுச்சு. நான் வந்து திருப்பி ஒரு நாலு தடவை அரிசியை கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உளுந்து வெந்தயம் அரிசி மூணையுமே நான் அரிச்சு பார்ப்பேன். ஆனால் ஒரு கல் கூட இருக்காது. ஆனால் ஒவ்வொரு தடவையும் ஒரு தடவை அரிச்சிடுவேன் நான். ஒரு கல் கூட எதுலேயுமே இல்லை. எல்லாத்தையும் அரித்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சிடலாம். கிரைண்டர்லாம் கழுவி ரெடியாக வச்சுருக்கேன். எப்பயுமே வந்து எல்லோரும் உளுந்து ஃபஸ்ட்டு அரைக்கணும்னு சொல்லுவாங்க. எனக்கு ஆனால் அரிசி தான் அரைப்பேன். உளுந்து ஃபஸ்ட்டு அரைச்சா அரிசி அரைக்கிற நேரத்தில் உளுந்து அடைஞ்சிடும்னு ஒரு பயம். அப்புறம் வந்து உளுந்து அரைச்ச அந்த கிரைண்டர் வந்து குழ குழப்பு இருக்கும். அதில் வந்து அரிசி வந்து மசியாத போல் ஒரு ஃபீலிங் எனக்கு இருக்கும். அதனால் நான் எப்பயுமே அரிசி தான் அரைப்பேன். இப்போ நம்ம போட்டுடலாம் அரிசியை. எப்பயுமே இந்த கிரைண்டரில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம அரிசி போட்டால் தான் சுற்றாமல் சிக்காமல் நல்லா அரைப்படும்.
இப்போ எல்லா அரிசியும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ எல்லா அரிசியுமே போட்டு கிரைண்ட் ஓடிக்கிட்டுருக்கு. நான் எப்பயுமே வந்து கண்ணாடி வளையல் தான் போட்டிருப்பேன். மாவு அரைக்கும் போது திடீர்னு உடஞ்சி மாவில் கலந்துட்டா எல்லா மாவுமே வேஸ்ட் ஆகிடும். அப்படிங்கிறனால நான் மாவு அரைக்கும் போது என் வளையல்லாம் கழட்டி இந்த லெஃப்ட்டில் ஒன்றாவே போட்டுப்பேன். பாருங்களேன், மாவு அரைச்சி கரைச்சி எடுத்து வைக்கிற வரைக்கும் நான் வளையலை வந்து வலது கையில் வளையல் போடவே மாட்டேன். லெஃப்ட்டில் கழட்டி போட்டுப்பேன். அப்புறம் மாவெல்லாம் அரைச்சி கரைச்சி எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் வலது கையில் வளையல் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் ஒரு முன்னேற்பாடாக தான். நமக்கு திடீர்னு நம்ம கை வைக்கும்போது வளையல் உடஞ்சி கிடஞ்சி மாவில் கலந்துட்டா மாவு வேஸ்ட் ஆகிடும்ல. நம்ம தெரியாமல் விட்டுட்டோம்னா அது ரொம்ப பிரச்சனை ஆகிடும்ல. அதனால் நான் வந்து வளையலை கழட்டிடுவேன். மாவு மசியட்டும், நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். எனக்கு வந்து அரிசி அரைக்கிறது ஈஸியாக தெரியும், பக்கத்தில் நிற்க தேவையில்ல. ஆனால் உளுந்து தான் நான் கிட்ட கிட்ட தள்ளி விட்டுக்கிட்டே இருப்பேன். நான் வந்து கொஞ்சம் அரிசி மாவு நல்லா நைஸாக தான் அரைச்சிடுவேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி வந்து நல்லா மசிஞ்சிச்சு. நான் இந்த அளவுக்கு நைஸாக தான் அரைப்பேன். இப்போ அரிசி எடுத்துகிட்டு நம்ம உளுந்து போட்டுக்கலாம். என்னை வந்து அப்படியே வந்து கிரைண்டில் ஓடும் போதே வடிக்க மாட்டேன். இதை எடுத்துட்டு ட்ரம்மோடு எடுத்து ஊற்றிக்குவேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நான் உளுந்து போடுவேன். இப்போ அரிசி மாவு எடுத்துகிட்டு உளுந்து போடும்போது பார்க்கலாம். இப்போ அரிசி மாவு எடுத்துட்டேன். இந்த மூணு மூணு ஸ்பூன் வெந்தயத்தை மட்டும் நான் இப்போ கிரைண்டில் போட்டு பஞ்சு போல் அரைச்சிப்பேன். இந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணியை அது உளுந்து ஊறுதில்ல, அந்த தண்ணியிலே ஊற்றி வைக்கிறேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த தண்ணியை விட்டே நம்ம அரைச்சிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணு ஸ்பூன் வெந்தயம் ஊறி இந்த அளவு இருக்குது. இதை மட்டும் இப்போ கிரைண்டில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கிரைண்டர் ஆன் பண்ணால் ரொம்ப சத்தமாக இருக்கும், கொஞ்சமாக வெந்தயம் இருக்கிறதுனால. அதனால தான் நான் உங்களுக்கு போட்டுட்டு சொல்லிவிட்டு அப்புறம் ஆன் பண்ணலான்னு இருக்கேன். நல்லா பஞ்சு போல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அது கூட உளுந்தையும் போட்டு அரைச்சிடுவேன்.
வெந்தயத்தை இந்த அளவு அரைச்சிருக்கேன் பாருங்கள். நான் வந்து கிரைண்டர் ஆஃப் பண்ணது சத்தம் கேட்கணுன்னா ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அளவு வெந்தயம் அரைச்சதுக்கப்புறம் தான் நான் இப்போ வந்து இதில் உளுந்து சேர்க்க போகிறேன். உளுந்து ஊற வச்ச தண்ணியை வச்சு நம்ம உளுந்து அரைச்சிடலாம். வேறு எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். கிரைண்டரை ஓட விட்டுட்டு நான் வீடியோ எடுத்தால் உங்களுக்கு நான் பேசுறது சரியாக கேட்காது. அதனால தான் நான் ஆஃப் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்கிறேன். இந்த மாதிரி எல்லா உளுந்தையும் சேர்த்து நம்ம தண்ணி தெளித்து தெளித்து நல்லா அரைச்சிக்கலாம். அரிசிக்கு ஊற்றுன மாதிரி இதில் தண்ணி ஊற்றி நம்ம அரைக்கக்கூடாது. லேசாக தண்ணி தெளித்து தெளித்து நல்லா வடை மாவு அரைக்கிற மாதிரி நல்லா அரைச்சிக்கலாம். நான் வந்து இப்படி கை வச்சு தள்ளி விட்டுட்டே தான் இருப்பேன். ஏன்னா இந்த பகுதிக்கு மேலே வர்றது வந்து எங்கேயுமே படாமல் மசியாமல் இருந்துடும். அதனால் நான் வந்து கொஞ்சம் தள்ளி விட்டுக்கிட்டே தான் இருப்பேன். உளுந்து அரைக்கும் போது கிட்டக்க இருந்து தான் நான் அரைப்பேன். இந்த சந்திலெல்லாம் முழு உளுந்து போய் ஒட்டிக்கும். அதனால் இப்படி தான் தள்ளி விடுவேன். இந்த சைட்லேயும் ஒட்டிக்கிட்டு இருக்கும் உளுந்து, இது இப்படி தள்ளி விடுவேன். இப்போ இந்த தள்ளி விடுற பலகை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வந்துச்சு பாருங்கள். அதை வந்து நான் இப்படி தள்ளி விடுவேன். நான் ஆப்போசிட் சைடில் கை வச்சு தள்ளி விடுற பலகை மாதிரியே நான் தள்ளி விடுவேன். இப்போ இந்த மாதிரி நம்ம தண்ணி தெளித்து தெளித்து நல்லா சாஃப்டாக உளுந்து மாவை அரைச்சிக்கலாம். உளுந்து வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. எப்பயுமே வந்து நான் உளுந்து அரைக்கும் போது எடுக்க போகிறப்ப ஒரு பிடி கல் உப்பு போட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துருவேன். அப்போ வந்து நமக்கு எல்லாம் நல்லா கரைஞ்சிடும், கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பிடி கல் உப்பு போட்டு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துருவேன் உளுந்து எடுக்க போகிறப்ப.
ஒரு பிடி கல் உப்பு போட்டு ரெண்டு சுற்று சுற்றிட்டேன். இப்போ வந்து நான் அரிசியை தான் ட்ரம்மோடு தூக்கி பக்கெட்டில் ஊற்றுவேன். ஆனால் உளுந்து வந்து ஓடும் போதே எடுத்துருவேன். இது என்னடா பிளாஸ்டிக் பக்கெட்டில் வச்சுருக்கேன்னு நினைக்காதீங்க. இப்போ கரைச்சி எவர் சில்வர் பாக்ஸில் மாற்றிடுவேன். நான் மில்லுக்கு கொடுத்து அனுப்பும் போதெல்லாம் எவர் சில்வர் பாக்ஸில் தான், எவர் சில்வர் வாளியில் தான் கொடுத்து அனுப்புவேன். அது நல்லா ஹைட் வெயிட்டாக இருக்கும், தூக்கி ஊற்றுறது கஷ்டமாக இருக்கும். அது இல்லாமல் இது ஒரு கிலோவுக்கு மேலே தானே, அதனால் நான் இந்த பக்கெட்டில் தான் கரைச்சி பாக்ஸில் எவர் சில்வர் பாக்ஸில் மாற்ற போகிறேன். இப்போ வந்து உளுந்தை வந்து ஓட விட்டுக்கிட்டே எடுத்துடலாம். உளுந்து மாவு எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். கிரைண்டர் கழுவுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த தண்ணியை வந்து நம்ம மாவு கரைக்கும் போது அதில் சேர்த்துக்கலாம். இட்லி மாவு அரைச்சி முடித்தாச்சு. இதை இப்போ நம்ம கரைச்சி இந்த மாதிரி ஒரு மூணு பாக்ஸில் ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம வந்து க உப்பு போட்டாச்சு கிரைண்டர் ஓடும் போதே. ஆனாலும் அரிசி மாவும் உளுந்து மாவும் ஒன்றா மிக்ஸ் ஆகணும்ல, அதனால் நம்ம நல்லா கை விட்டு கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு மூணு பாக்ஸில் ஊற்றிட்டு க பார்க்கலாம். நான் வந்து இப்படி தான் மாவு அரைப்பேன். நான் வந்து நான் வந்து இந்த மாதிரி மாவு அரைக்கிற வேலை வந்து எனக்கு ஒரு பெரிய ப்ராசஸாக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் வீட்டில் அஞ்சு பொண்ணு, நான் கடைசி பொண்ணு. அதனால் வந்து நான் இந்த மாதிரி வேலையெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி செஞ்சதே இல்லை. பூஜை பண்ணுறது, பூஜை சாமான் விளக்குறது, அப்புறம் ஹாலெல்லாம் க்ளீன் பண்ணுறது, ஹாலில் இருக்கிற கபோர்டெலாம் க்ளீன் பண்ணி அடுக்கி வைக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் சொகுசான வேலையை தான் செய்வேன். இந்த மாதிரி துணி துவைக்கிறது, மாவு அரைக்கிறது இதெல்லாம் செய்யவே மாட்டேன். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் இந்த வேலையெல்லாம் செய்கிறேன். அதுவும் இல்லாமல் நான் ஒரு இருபது வயசுக்கெல்லாம் படித்து முடித்தோடனே மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு வேலைக்கு போயிட்டேன். அதனாலேயும் எனக்கு வேலை இருக்காது. நான் வர்றதுக்குள்ளே எல்லா வேலையும் முடித்து வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு கவர்மெண்ட் போஸ்டிங் கிடச்சிது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் மாவு அரைக்கிறது ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுவீங்க, இல்லை யாருக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த மாவு அரைக்கிறதுக்கு கரெக்டாக ஒன் ஹவர் ஆகுது. உங்களுக்கும் இந்த அளவுக்கு மாவு அரைக்க ஒன் ஹவர் ஆகுமா, இல்லை இதை விட சீக்கிரம் அரைச்சிடுவீங்களா, இல்லை இதை விட லேட்டாக ஆகுமா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவெல்லாம் கரைச்சி பாக்ஸில் ஊற்றியாச்சு. நான் மூணு பாக்ஸ் கழுவி வச்சுருந்தேன், நான் ரெண்டு பாக்ஸே கரெக்டாக இருக்குது. இது பொங்கினா வேணால் நம்ம அப்புறமா குறைச்சி வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி தான் மாவு அரைப்பேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you, bye.